எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. தொடரும் சாதிய ஆணவ படுகொலைக்கு தீர்வு காண அரசியல் நீதிக்கான இளைஞர் பாராளுமன்றத்தை முன்னெடுத்திருக்கின்ற பகுஜன் திராவிட கட்சிக்கு நான் சார்ந்திருக்கின்ற தமிழர் அதிகாரத்தின் சார்பாக முதற்கண் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அரசியல் கருத்தரங்க நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய மூத்தவர் பகுஜன் திராவிட கட்சியினுடைய நிறுவனர் அண்ணன் ஜீவன் சிங் அவர்களே, தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட சமூக தலைவர்களுக்கும் முன்னோடியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய ஐயா திரு ஊர்காவலன் அவர்களே, தமிழ்நாடு வண்ணார் பேரவையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா திரு மணி பாபா அவர்களே, மூத்த சமூக செயற்பாட்டாளர் மரியாதைக்குரிய ராஜ் நிர்மல் சிங் அவர்களே, தமிழர் உரிமை மீட்பு கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் லெனின் கென்னடி அவர்களே, இந்த நிகழ்விற்கு வரவேற்புரையாற்றிய தம்பி செல்வா சிங் அவர்களே, இந்த நிகழ்வை ஒருங்கிணைக்கக்கூடிய பகுஜன் திராவிட கட்சியினுடைய பொறுப்பாளர் அன்பு சகோதரர் கொற்கை பழனிசாமி உள்ளிட்ட மணிவண்ணன், மணிவாசகன் உள்ளிட்ட அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய இனிய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் நாம் எதற்காக கூடியிருக்கின்றோம் என்றால், நம்முடைய அன்பு தம்பி கவினுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காகவும் அரசியல் தளத்தில் நாம் அடுத்த கட்ட நகர்வாக என்ன செய்ய போகின்றோம், என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் திட்டமிடுவதற்காகவும் அதற்கான ஒரு தீர்வை நோக்கிய ஒரு கூடுகையாகத்தான் இந்த கருத்தரங்கை நான் பார்க்கின்றேன். அதற்காகத்தான் நாம் கூடியிருக்கின்றோம். அன்பு தம்பி கவின் படுகொலைக்கு காரணம் சாதியா என்று கேட்டால், சாதி மட்டுமல்ல, தம்பியுடைய படுகொலைக்கு காரணம் அரசியலும் ஒரு காரணம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். நாடெங்கிலும் தம்பி கவின் படுகொலைக்கு பின்பாக ஒரு கருத்தாக்கம், ஒரு கருத்துருவாக்கம் பரப்பப்பட்டு வருகின்றது. ஆவணக் கொலைகளுக்கு எதிராக ஒரு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று. இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்ற கருத்து இப்போது தேவையா அப்படி என்று ஒரு கேள்வி வரும்போது, என்னை பொறுத்தவரை ஆணவ படுகொலைகள் என்பது இரண்டாவது பட்சம். ஏற்கனவே சாதி ரீதியாக படுகொலை செய்யப்பட்ட சாதி ரீதியாக பாதிக்கப்பட்ட அதனால் பதியப்பட்ட வழக்குகளுக்கு இங்கிருக்கின்ற நீதிமன்றங்களும் காவல்துறையும் அரசாங்கமும் என்ன தீர்வு சென்றிருக்கின்றது, என்ன தீர்வு தந்திருக்கின்றது என்பதுதான் இங்கே கேள்வி. ஒவ்வொரு பிரச்சனை வரும்போதும் அந்த பிரச்சனையை மடைமாற்றுவதற்காக, அந்த பிரச்சனையை தள்ளிவிட்டு செல்வதற்காகத்தான் இங்க இருக்கின்ற அரசியல் கட்சிகளும் அரசியல் கட்சிகளின் வாளாகவும் வாயாகவும் செயல்படுகின்ற அமைப்புகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. நாம் இப்போது இந்த இடத்தில் நாம் கேட்கின்றோம், தம்பி கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்டாரா என்றால் இல்லை, அரசியல் படுகொலை செய்யப்பட்டார் என்பதுதான் சத்தியமான உண்மை. இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் மட்டுமல்ல, தென் தமிழகத்திலே வாழ்கின்ற பெரும்பான்மையான சமூகத்திற்கு எதிராக ஒரு கூட்டம் மட்டும் திட்டமிட்டு தொடர்ச்சியாக படுகொலை மட்டுமல்ல, திட்டமிட்ட கலவரங்கள் உள்ளிட்ட எல்லா திருட்டு எல்லா விஷயங்களும் அவர்கள் திட்டமிட்டு செய்கின்றார்கள் என்றால் அவனை குற்றவாளியை குற்றவாளி என்று நாம் அடையாளப்படுத்த வேண்டும், தவறு செய்தவனை தனிமைப்படுத்த வேண்டும். இதை செய்வதற்கு அரசாங்கமும் தயாராக இல்லை, இங்கிருக்கின்ற அரசியல் கட்சிகளும் தயாராக இல்லை, காவல்துறையும் தன்னுடைய கடமையை செய்யவில்லை. என்னுடைய அன்பிற்குரிய உறவுகளே, கடந்த தற்போது கிட்டத்தட்ட 6000க்கு மேற்பட்ட SC ST பிரிவினருக்கான வன்கொடுமை தடுப்பு வழக்குகள் தமிழ்நாட்டிலே பதியப்பட்டிருக்கின்றது. அந்த பதியப்பட்ட வழக்குகளில் திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் 800க்கு மேற்பட்ட வழக்குகள் இருக்கின்றது. இந்த 800 வழக்குகளில் கிட்டத்தட்ட 300க்கு மேற்பட்ட வழக்குகளில் குற்றப்பத்திரிகையை இன்னும் தயார்படுத்தல. நீங்க பிரச்சனை என்ன, பிரச்சனையை மட்டுமே நாம பேசிட்டு கடந்து போறோம். பிரச்சனைக்கான தீர்வு என்ன? முன்னாடி PCR குடியுரிமை பாதுகாப்பு சட்டம் இருந்துச்சு, மறுபடியும் இப்ப SC ST வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கு. குடியுரிமை பாதுகாப்பு சட்டத்தின்படி எத்தனை பேருக்கு நீ இந்த தமிழ்நாடு அரசாங்கம், தமிழ்நாடு காவல்துறை எத்தனை பேருக்கு தண்டனை வாங்கி கொடுத்த? பிரச்சனை வர்றப்ப பிரச்சனையை பத்தி மட்டும் பேசுறோம். தீர்வு, குற்றவாளிகளுக்கு நீங்கள் தண்டனை வாங்கி கொடுத்தீங்களா? இல்ல. SC ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின்படி கிட்டத்தட்ட 900 வழக்குகள் இதுவரை இருக்கு. அந்த 900 வழக்குகளில் நீங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிருக்கீங்களா? இல்ல. இந்த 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 வழக்குகளை முறையாக விசாரிப்பதற்கு ஒரு தனியான நீதிமன்றங்கள் நீங்கள் உருவாக்கி இருக்கீங்களா? இல்ல. அப்ப நீங்க பிரச்சனையை மட்டும் பேசிட்டு அந்த பிரச்சனையை கடத்திட்டு கடந்து போவதற்கு இந்த மக்களை நீங்கள் தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இங்க இருக்கின்ற திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் இங்க இருக்கின்ற தலித் கட்சிகள் உட்பட. நான் கிட்டத்தட்ட வந்து என்னுடைய 17 வயதில் இருந்து இந்த சமூக தளத்திலும் சமூக களத்திலும் இயங்கி வந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் எந்த ஒரு இடத்திலும் எந்த ஒரு தளத்திலும் எந்த ஒரு களத்திலும் நான் SC ST வழக்கு பதிவுங்கள் என்று நான் இதுவரை நான் கூறியதும் இல்லை, கேட்டதும் இல்லை. அதே போல நான் என்னை தலித் என்றோ தாழ்த்தப்பட்டவன் என்றோ எங்கேயுமே நான் அடையாளப்படுத்திக் கொள்ளவில்லை, அடையாளப்படுத்துவதற்கான அவசியமும் எனக்கு இல்லை. நான் இந்த மண்ணினுடைய பூர்வீக குடிமக்கள், இந்த மண்ணினுடைய பூர்வீக குடிமகன்.
இந்த மண்ணை ஆள்வதற்கான, இந்த மண்ணில் வாழ்வதற்கான அனைத்து தகுதிகளும் அனைத்து உரிமைகளும் கொண்டவன் நான். என்னை நான் தாழ்ந்தவனாகவோ தலித்தாகவோ என்னை அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டிய அவசியமோ தேவையோ எந்த காலகட்டத்திலும் எனக்கு ஏற்பட்டதில்லை, இனி ஏற்பட போவதும் இல்லை. தம்பி கவின் படுகொலை, தம்பி கவின் வந்து ஏதோ ஒண்ணு சும்மா போயிட்டு வந்துட்டு அப்படிலாம் செய்யல. இப்ப தம்பி கவின் படுகொலைக்கு கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரு வாரத்திற்கு முன்பாக அஜித் என்ற ஒரு சகோதரன் வந்து அஜித் என்ற ஒரு சகோதரன் வந்து எங்க திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷன்ல காவல்துறையில படுகொலை பண்றான். இங்க இருக்கிற ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் ஒட்டுமொத்த சமூக ஆர்வலரும் பொங்கி போத எழுந்துட்டான் அப்படியே. அது எப்படி பண்ண முடியும், அது எப்படி நடக்க முடியும், இப்படி நடக்கலாமா, ஐயோ பாருங்கள், ஐயோ அநியாயத்தை பாருங்கன்னு. ஆனா கவின் படுகொலை செய்யப்படுகிறான். கவின் ஏதோ ஆடு மாடுலாம் மேய்க்கல, ஐடியில வந்து மென்பொறியாளர். அவன் மாசம் வந்து ஒன்று, அவன் சம்பளம்னா ரெண்டாவது விஷயம். அவன் இந்த மண்ணுக்கே சோறு போடுற குடும்பத்துல பிறந்தவன், கோடு போடுற குடியில பிறந்தவன். அவனை விட உயர்ந்தவனா ஒருத்தன் நினைக்கிறான்னா அவனுடைய மனநோய்க்கான காரணம் என்ன என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டும், உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இங்க இருக்கிற பிரச்சனையே என்னன்னா, அண்ணல் அம்பேத்கர் கூறியது போல துன்பப்பூட்டுகளின் துறவுகோல் அரசியல் அதிகாரம் என்றார். இங்க என்ன பிரச்சனைனா, அரசியல் அதிகாரமற்ற சமூகமாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் உட்பட ஒரு சில தமிழ் சமூகங்கள் இருக்கின்றது. இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் தன்னெழுச்சியாக விழிப்புணர்வு பெற்று அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதை ஏற்கனவே அதிகாரத்தில் இருப்பவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நீங்கள் உதாரணத்திற்கு ஒரு விஷயத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ஐயா விடுதலை போராட்ட வீரர் சுந்தரலிங்க குடும்பனாருக்கு வந்து ஒரு போக்குவரத்து கழகம் உருவாக்குறது தமிழ்நாடு அரசாங்கம். உடனேயே சுந்தரலிங்கம் பெயர் தாங்கிய பேருந்துகள் எங்கள் கிராமங்களுக்கு வரக்கூடாது யார் சொல்றா? ஒரே ஒரு ஜாதிகாரன் தான் சொல்றான். சுதந்திர போராட்ட வீரர் ஐயா இமானுவேல் சேகரனாருக்கு தமிழ்நாடு அரசாங்கம் மணிமண்டபம் அமைக்கிறது. ஐயோ அவருக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்றான். அது யாரு சொல்றா? ஒரே ஒரு ஜாதிக்காரன் தான் சொல்றான். அப்ப இங்க இருக்கிற தமிழ்நாடு அரசியல்ல இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளையும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சாதிக்காரன், அது குறிப்பா நான் சாதியே சொல்றேனே, மறவர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இரண்டாம் நிலை தலைவர்களாக ஏதாச்சும் ஒண்ணு செஞ்சு அந்த இரண்டாம் நிலை தலைவர்களாக அந்த இடத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த இடத்தை நோக்கி, அரசியலை நோக்கி இந்த மண்ணினுடைய பூர்வீக குடிகளான மூவேந்தர்களுடைய வழித்தோன்றல்களான தேவேந்திர குல வேளாளர்கள் வர எத்தனிக்கும் போது அதை தடுத்து நிறுத்துகின்றார்கள், தடுத்து நிறுத்துகின்றார்கள். இவர்கள் வந்தால் அவர்களுடைய இடம் காலியாகிவிடும் என்று அச்சப்படுகின்றார்கள். இதுதான் உண்மையான காரணம், இதுதான் உண்மையான காரணம். தம்பி கவினுடைய படுகொலையை நீங்க பாத்தீங்கன்னா, எவனும் இங்க இந்த நாட்டில் பெரிய பெரியார் தான் இந்த மண்ணிலே பெரிய புரட்சிக்காரர், பெரியார் தான் இந்த மண்ணிலே எல்லாத்திற்கும் சமத்துவத்தை போதித்தார், சமூக நீதியை போதித்தார்னு சொல்றார். ரைட்டு. கோவை ராமகிருஷ்ணன் எங்க?
மதிவதனி எங்கே? சுபவீரபாண்டியன் எங்கே? கி வீரமணி எங்க? ஏதாச்சும் ஒரு சின்னதா ஒரு இரங்கல், ஒரு ஆழ்ந்த ஒரு வருத்தம் ஏதாச்சும் நீ செஞ்சியா? ஒண்ணுமே இல்ல. அப்ப அதை வந்து அவனுக்கு வந்து வலிக்குது. அங்க எங்க வலிக்குது? ஒரு தலித் பாதிக்கப்பட்டுட்டான். நீங்க எந்த தலித்துன்னு யாரோ சொல்ற கவின் தலித்துன்னு சொன்னா வீட்டுக்கு எல்லாத்துலயுமே ஒரு கீழானவன். கவின் வந்து எதோட கீழானவன் சொல்லு? உன்னை விட சொத்துல குறைஞ்சவனா? இல்ல சாதி சனத்துல குறைஞ்சவனா? இல்ல உன்னை விட ஒரு படிப்புல குறைஞ்சவனா? ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லு. அவனை தாழ்த்தப்பட்டவன் தலித்து அப்படின்னு சொல்றதுக்கான ஏதாச்சும் ஒரு சின்ன காரணத்தை நீ சொல்லு. உன்னால சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. இல்ல. அப்ப இவன் வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் பிறப்பாலேயே தன்னை வந்து எப்போதுமே வந்து இந்த மண்ணுடைய பூர்வீக கூடியவன். இன்றைய தினம் அரசியல் அதிகாரம் மட்டும்தான் அவனுடைய கையில இல்ல. அந்த அரசியல் அதிகாரத்தை நோக்கி இவன் நகர வேண்டும். நகர்வதற்கான முன்னெடுப்புகளை செய்யாமல் இருப்பதனாலதான் இத்தனை இத்தனை பலிகள், இத்தனை பத்தனை கொலைகள். இங்க பாத்தீங்கன்னா இந்த மண்ணிலே ஜெசிந்தா பாண்டியன் படுகொலை செய்யப்படுகின்றார். குற்றவாளிகளுக்கு தண்டனை நடந்துச்சா? இல்ல. கணேச பாண்டியன் படுகொலை செய்யப்படுகின்றார். குற்றவாளிகளுக்கு தண்டனை இல்ல. இமானுவேல் சேகரன் படுகொலை செய்யப்படுறார். படுகொலை செய்யப்பட்ட படுகொலை வழக்கில் இருந்த குற்றவாளிகள் வந்து பொது மன்னிப்பு எடுக்கிறது யார் விடுறா? பெரியாருடைய வழித்தோன்றலா இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் தான் விடுறான் வெளியே. வெண்மணியில 44 பேரை வந்து குடிசையில வச்சு கொளுத்துறான். கோபாலகிருஷ்ண நாயுடு என்ற ஒரு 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 எப்படி மனித கொடுங்கோலன் வந்து அந்த அந்த வழக்கில் வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்களை 10 ஆண்டு கழிச்சு அந்த யாரு விடுறா? இதே திராவிட அரசாங்கம் தான் விடுது. அப்ப இவன் ஃபுல்லா இவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, இவன் நம்ம இப்படியே ஒண்ணு இருக்கணும். ஐயா சாமி, நீங்க உங்களுக்கு நாங்க அப்படி நாங்க பட்டியலால இருக்கோம், நாங்க தாழ்த்தப்பட்டவர்களா இருக்கோம், தலித்தாவே இருக்கோம். இல்ல இல்ல நாங்க தலித்தும் இல்ல தாழ்த்தப்பட்டவர்கள், இந்த மண்ணினுடைய பூர்வீக குடிமக்கள் நாங்கள். இந்த மண்ணை வாழ்வதற்கு பிறந்தவர்கள் இல்லை, இந்த மண்ணை ஆண்டவர்கள், ஒரு காலத்தில் ஆண்டவர்கள். இனி மீண்டும் ஒரு வேறை நாங்கள் ஆள்வதற்கான அனைத்து ஆயத்தங்களையும் செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் மீண்டும் மீண்டும் இந்த அரசியல் கட்சிகளுக்கும் அரசு தரப்புக்கும் நாம் அடையாளப்படுத்தி சொல்வதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள விடவில்லை. இதுதான் இங்க விஷயம். நீங்க சமூக நீதி பேசுறது இன்னைக்கு உடனே நம்ம ஆளுங்க இங்க சொல்லிடுவோம், பிஜேபி வந்துருவோம், பிஜேபி வந்துரும், பிஜேபி ரைட்டு. திராவிடம் என்ற பெயரில் இருக்கின்ற ஏதாச்சும் ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்காத ஏதாச்சும் ஒரு கட்சியை சொல்லு. அது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இப்படி ஏதாச்சும் ஒரு கட்சி நாங்க வந்து ஆரியர்களுடைய RSS உடைய அரசியல் அமைப்பான பாரதிய ஜனதா கட்சியோடு நாங்கள் கூட்டணி வைக்கவில்லைன்னு ஒரே ஒரு திராவிட கட்சி சொல்லு. பெரியார் வழி வந்த ஒரே ஒரு கட்சி சொல்லு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாய் அமைப்பான ஜனசங்கத்தோடைய கூட்டணி வச்சவங்க தானையா நீங்க?
உடனே சொல்றாங்க, இவன் உடனே ஒரு விஷயத்தை சொல்லிடுவான். உடனே தேவேந்திர குல வேளாளர்களை வந்து பாரதிய ஜனதா வந்து RSS அந்த ஐடியாலஜிக்குள்ள போயிட்டான். RSS ஐடியாலஜிக்கெல்லாம் தேவேந்திர குல வேளாளர்களை எவனாலும் இது பண்ண முடியாது. நாலு புரோக்கர் தெரிவான், அப்படிலாம் போயிட முடியாது. RSS அமைப்பு ஆரம்பிச்சு இன்னும் 100 வருஷமே ஆகல. 600 வருஷத்துக்கு முன்னாடியே திருச்செந்தூர்ல வந்து என் பாட்ட மூட்டை வந்து சத்திரம் கட்டி வச்சிருக்கான், மடம் கட்டி வச்சிருக்கான். RSS ஆரம்பிச்சு இன்னும் 100 வருஷமே ஆகல, 600 வருஷத்துக்கு முன்னாடியே. இது எங்களுடைய ஆன்மீக அடையாளம், எங்களுடைய தொன்று தொட்டு எங்களுடைய கலாச்சார அடையாளம், எங்களுடைய பண்பாட்டு விழுமியங்கள் இதெல்லாம். இதை நீ வந்து RSS ஓட நான் கருப்பசாமியை கும்பிடுறதையும் காத்தவரான் காளியத்தாவையும் கும்பிடுறதையும் நீ வந்து RSS ஐடியாலஜியில நீ நான் நினைச்சுக்கிட்டு அதுக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும்? தேவேந்திர குல வேளாளர்களை RSS உள்வாங்கி விட்டது. இந்து இந்துத்துவா அந்த இந்து தேசியம் என்ற கருத்தாக்கத்துக்குள் வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் வீழ்ந்து விட்டார் அப்படி சொல்லியிருக்கா. ரைட்டு, ஓவி அம்மா சொல்லுது ரைட்டு. நாங்க RSS உடைய வலையில் விழுந்து விட்டோம். மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கின்ற கருணாநிதியுடைய மகன் மு.க. ஸ்டாலினுடைய மனைவி துர்கா வந்து யாருடைய வலையில விழுந்திருக்கு அதை சொல்லு. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அது எந்த வலையில விழுந்திருக்கு அதை சொல்லுங்க. உங்களுக்கு என்னையா பிரச்சனை அதை சொல்லு. நீ RSS பத்தி பேசுனா பேசுவோம். RSS பத்தி தமிழ்நாட்டுக்குள்ள RSS பத்தி இப்ப RSS ideology வந்து பின்னாடி தான் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துடைய போர்க்குணம் மழுங்கடிக்கப்பட்டது என்ற உண்மை எனக்கு தெரியும். அது எங்களுக்கு தெரியும். அதெல்லாம் எதிர்த்து தான் நாங்க போராடி நிக்கிறோம். RSS எதிர்த்து நான் போராடுறேன், அண்ணன் ஜீவன் சிங் போராடுறாரு, ஊர்காவலன் போராடுறாரு, நிர்மல் போராடுறாரு. நீ என்னடா பண்ற? நீ தானே அவனை வந்து முறவாசல் செஞ்சு வீட்டுக்குள்ள கூட்டு வந்தவனே நீ தானடா சொல்லு. நீ கூட்டு வரல. RSS BJP இங்க இந்த தமிழ்நாட்டுக்குள்ள வந்து பிஜேபியை வந்து கூட்டு வந்தவன் யாரு? திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லையா? நீ கூட்டி கொண்டாந்து இங்க விட்டுட்டு அவன் புள்ள இப்ப குழப்பம் பண்ணிக்கிட்டு கிடக்கான். எல்லா ஊர்லயும் குழப்பம் பண்றான். இங்க இன்னும் கூடுதலா சொல்ல போனா நிறைய விஷயங்கள் சொன்னா சங்கடம், சொல்லலாமா வேணாமான்னு கூட எனக்கு ஒரு பெரிய ஜனத்திரள் கொண்ட ஒரு சமூகம் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தொடர்ச்சியா படுகொலை செய்யப்படுறான் தூத்துக்குடி திருநெல்வேலி மட்டும். இதுக்கான காரணம் என்னன்னு தெரியுமா? இங்க இருக்கின்ற மக்கள்ல இருந்து அமைப்புன்னு சொல்றாங்க பாருங்க. வாட்ஸ்அப் ஆரம்பிச்சவங்களாம் தலைவருங்க. திருநெல்வேலியில இப்ப சுதந்திரத்துக்கு பின்னாடி ஒரு விஷயத்தை கேட்கிறேன். சுதந்திரத்துக்கு பின்னாடி ஒரு வேலைக்கு போயிட்டு வந்தவன் ஒரு பையனுடைய தலையில மோத்திரம் போடுறாங்க. அவனை கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்க. ஆனா வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சவங்களா தலைவர், ரீல்ஸ் போட்டவங்களா தலைவர், இன்ஸ்டாக்ல இருக்கிற தலைவர், ஊர் ஊருக்கு போய் நாங்க அப்படி இப்படி. இங்க என்ன செய்யற நீ? ஓ ஊர்ல தலையில மோத்திரம் பண்றான்ல, நீ என்ன செஞ்ச? என்ன செய்யணும்?
மாசத்துக்கு 4 கொலை நடக்குது. எந்த கொலைக்கு நீ வந்து தீர்வு தேடி கொண்டு என்ன என்ன நீங்க எதை நோக்கி நகர்றீங்க? நீ தலைவர் அமைப்பு அப்படின்னா நீ முதல்ல நம்மை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நம்மிடம் இருக்கின்ற தவறு என்ன என்பதை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்மை திருத்திக் கொள்ளாமல் எதற்கெடுத்தாலும் அடுத்தவனை கைகாட்டி விட்டு நாம் நகர்ந்து செல்வதால் தொடர்ந்து நமக்கு பாதிப்புகள் வந்து கொண்டேதான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சே தூத்துக்குடி திருநெல்வேலியில மட்டும் ஒரு 15-20 தலைவர் இருக்கும். 20 தலைவர் இருக்கும். 20 தலைவர் இருக்கும்ல. நீங்க கவின் படுகொலைக்கு இந்த 20 தலைவர்களும் இணைஞ்சு நின்று ஒரு இடத்துல ஒரு போராட்டம் பண்ணதுல உங்களுக்கு என்ன சிக்கல் பண்ணிருக்கணும்ல? முத்துமணம்னு ஒரு தம்பி வந்து சிறைச்சாலைக்குள்ள வச்சு படுகொலை செய்யப்படுறான். நீங்க என்ன பண்றீங்க? அவன் என்ன பண்றான்? இப்படி எப்படி எப்படி இதை எப்படி எப்படி சொல்றதுன்னா ரொம்ப ஒரு செத்து போயிட்டானா இந்த நான் ஒரு எப்படி சரி உலக வரலாற்றுலையும் சரி இந்திய வரலாற்றுலையும் தமிழ்நாட்டு வரலாற்று நான் இப்படிலாம் கேள்விப்பட்டதில்லை, நான் பார்த்ததும் இல்லை இவங்களுடைய போராட்ட வழிமுறையை. எவனாச்சும் செத்து போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், இவன் போய் பந்தல போட்டுட்டு மயக்க பிடிச்சி நாங்க யாருன்னு தெரியுமா? இந்த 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 போராட்ட முறையை எங்கேயாச்சும் நீங்க பாத்திருக்கீங்களா? எந்த சமூகத்தில, எந்த மாவட்டத்தில, எந்த பகுதியில, தமிழ்நாட்டுல எங்கேயாச்சும் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அங்கே மயக்க பிடிச்சிட்டு இவன் பேசுறான்யா. என்ன பேசுறான்? நாங்கெல்லாம் யாருன்னு தெரியுமா? மீனாட்சி எங்க பாட்டின்றான் ஒருத்தன், பாண்டி எங்க டே செத்து போனவனுக்கான நீதி, செத்து போனவனுக்கான நீதி என்னன்னா, ஒண்ணு அரசாங்கத்தை அச்சுறுத்தி அடிபணியவை, இல்லையா உன் வீட்டுல போய் சாம வேலையை பாரு. செத்தவனுக்கு SC/ST வழக்கு போட்டானாவே ஆட்டோமேட்டிக் குடும்பத்துல ஒருத்தனுக்கு வேலை கொடுத்துருவான். ஃபர்ஸ்ட் ஒரு 6 லட்ச ரூபா, அப்புறம் ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்துருவான். நீ எதுக்கு உங்களை விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காக எந்த சமூகத்திலேயே நம்ம பார்த்திருக்கோமா இந்த மாதிரி கேவலமான ஒரு விஷயத்த? சத்தம் வீட்டுல கொட்டையை போட்டுட்டு மைக்கை கட்டிட்டு நாங்க யாருன்னு தெரியுமா? அதனால அந்த அரசாங்கத்துக்கு என்ன எதிரி பயப்பட்டுவானா? அரசாங்கம் பயப்பட்டுருமா? என்ன நீங்க என்ன என்ன நடக்குது, என்ன செய்யறீங்க? இப்ப நீங்க இப்படி செய்ய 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 எதிரி உங்களை வந்து இலக்காரமாக நினைக்கிறான், உங்களை வந்து தரக்குறைவாக நினைக்கின்றான். நான் யாரையும் குறைச்சு மதிப்பிடல, குறையா சொல்லல, திருந்திக்கோங்க, தவற திருத்திக்கோங்க, தவற திருத்தணும், அதான் இங்க முக்கியம். என்னன்னா நம்ம செத்தவனை யாராச்சும் ஒரு இறப்பு, நமக்கு ஒரு இழப்பு வந்தோடனே இழப்பை பத்தி மட்டுமே பேசுறோம். பிரச்சனைக்கான காரணம் என்ன? இப்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு 600 வருஷத்துக்கு முன்னாடி சிக்க நாட்டார், சிவந்தி நாட்டார், கொக்கை குடல் வள நாட்டார், பருத்திக்கோட்டை நாட்டார், வீர நாட்டார்னு ஒரு 6-7 பிரிவு இங்க இருக்கான் வச்சிருக்கான். அது என்னன்னா அந்தந்த பகுதியை மையப்படுத்தி அவன் உருவாக்குனான். ஆனா பகுதியை மையப்படுத்தி அந்த அந்த கிட்ட நம்முடைய முன்னோர்கள் உருவாக்குனா இவன் உள்ள உற்சாதி சண்டை போட்டு கிடக்கான்ப்பா, உற்சாதி சண்டை போட்டு கிடக்கான். வீர நாட்டார் பெருசா, அந்த பருத்திக்கோட்டை நாட்டார் பெருசான்றான், சிவந்தி நாட்டார் பெருசா, சிக்க நாட்டார் பெருசா. இப்ப இங்க பிரச்சனை என்னன்னு புரியுதா உங்களுக்கு?
நீங்க முதல்ல நமக்கான பிரச்சனை என்ன, பிரச்சனையை மத்தி உங்களுக்கு நம்ம வந்து தெரிஞ்சா மட்டும்தான் தீர்வை நோக்கி நகர முடியும். பிரச்சனையும் நமக்கு வந்து பிரச்சனையை பத்தியும் பேசுறது இல்ல, பிரச்சனையும் தெரியறது இல்ல, தீர்வை நோக்கி நகறது இல்ல. இன்னைக்கு கவினா, நாளைக்கு ஏதோ ஒரு மதனு, நாளை கழிச்சு ஒரு இன்னொருத்தன் வந்து ஒரு குகனு, இப்படியே தான் நம்ம நகர்ந்து போய்கிட்டு இருக்கோம். எத்தனை காலத்துக்கு இப்படி நகர போறோம்? இப்ப இன்னைக்கு வர நம்ம இப்ப என்னன்னா, ஆதி திராவிட நலத்துறைன்னு ஒரு துறை இருக்கு. அந்த துறைக்கு அமைச்சர் பேரு ஏற்கனவே ஒரு அம்மா கனிமொழி என்னமோ இருந்துச்சு. கவின்னு ஒருத்தன் படுகொலை செய்யப்பட்டிருக்கான், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவன். அவர்களுடைய பார்வையில் ஆதி திராவிட சமூகத்தை சேர்ந்தவன். அந்த அம்மா என்ன பண்ணியிருக்கு? ஒரு இரங்கல் தெரிவிச்சு ஒரு எக்ஸ் தளத்துல இல்ல நேர வந்து ஒரு மாலை வச்சுச்சா? சட்டமன்றத்தில் இதுவரை ஏதாச்சும் பேசியிருக்கீங்களா? நெஞ்சிருக்கும் எத்தனையோ படுகொலைகள், எத்தனையோ வந்து கொடூரங்கள் இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் மட்டுமல்ல, அனைத்து சமூக மக்களுக்கும் எதிராக இங்க நடந்திருக்கு. நீங்க ஏதாச்சும் பேசியிருக்கீங்களா? ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர்களாக இருந்தவர்கள் இல்ல இந்த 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 ரிசர்வ் தொகுதியிலிருந்து ஜெயிச்சு போன எம்எல்ஏ, எம்பிசி என்னைக்காச்சும் பேசியிருக்கீங்களா சொல்லுங்க? 6 பேர் பரமக்குடியில சுட்டு கொண்டான், எவனாச்சும் ஒண்ணு பேசுனியா? நீ வெண்மணியில படுகொலை நினைஞ்சு பேசுனியா? எதுக்குமே இல்லை. அந்த முத்துமணன்னு ஒரு தம்பி அடிச்சு கொள்றான். ஒன்றும் இல்லை. நீங்க என்ன எதுக்கு இந்த அம்பேத்கர் என்ன சொல்றாரு, என்ன என்ன விஷயத்துக்காண்டி இந்த விஷயத்தை கொண்டு வந்தாரு, யாரு இடஒதுக்கின்ற விஷயத்தை என்ன சொல்றாரு, இந்த மக்கள் பாதிக்கப்படும் போது இந்த மக்களுடைய பிரதிநிதிகளாக வந்து சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலையும் இந்த மக்களுடைய பிரதிநிதிகளாக இவங்க வந்து பேசணும்னு சொல்றதுக்காண்டி அதுக்காக தானே இந்த இதை கொண்டு வந்தாங்க. நீ எதுவுமே செய்யலையே, என்ன செய்ய போறீங்க? எதை வச்சு நீங்க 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 என்ன என்ன உங்களுடைய நீங்க எதுக்காக நீங்க சட்டமன்ற உறுப்பினராக இருக்கீங்க, பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கீங்க, எதுக்கு வந்து நீங்க வந்து அமைச்சராக இருக்கீங்கன்னா எங்களுக்கு தெரியல. இப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்ற விஷயம்னா, தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை எவனாச்சும் புகழ்ந்து பேசிட்டா போதுங்க. புகழ்ந்து இவன் என்ன புகழ்ச்சிக்கு மயங்குறான். என்னன்னா ஏற்கனவே இந்த புகழ்ச்சிக்கு மயங்கி மயங்கி தாங்க ஆட்சியை விட்டான், அதிகாரத்தை இழந்தான், எல்லாத்தையுமே இழந்தான், கொடி இழந்தான், கொற்றம் இழந்து, முடி இழந்து, முற்றும் தொலைந்து இன்னைக்கு வந்து சொந்த நாட்டிலேயே ஏதிலியா நிற்கிறான். சொந்த மண்ணிலேயே இன்னைக்கு ஏதி அகதி மாதிரி நிற்கிறான். அவன் வந்து நம்மளை வந்து காப்பாத்துவானா, இவன் வந்து காப்பாத்துவானா, RSS காப்பாத்துமா, சீமான் காப்பாத்துவானா, ஸ்டாலின் காப்பாத்துவானா, எடப்பாடி பழனிசாமி. இந்த நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவராக, இந்த மண்ணினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி கவின் படுகொலை செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரம் இதே தென் தமிழகத்தில் தானே சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த தம்பி அஜித் வீடு தெரிஞ்சுல, கவின் வீட்டுக்கு கவின் வீடு ஏன் தெரியல? இது வந்து அரசியல் இல்லாத ஒரு சமூகம், அரசியல் இல்லாத ஒரு சமூகம் என்பதை எடப்பாடி பழனிசாமி இல்லை, இன்னைக்கு இருக்கிற சீமான் வரை புரிந்து கொள்கிறார். இதுதான் உண்மை. அப்போ உனக்கு வந்து நீ ஓட்டு போட்ட 200 ரூபாய் கொடுத்த ஓட்டு போட்டுருவான்ற அந்த ஒரு திமிரை தான் அவன் வந்து வரல. அவன் திமிரை அடக்கணும்ல நீ, அதுக்கு என்ன செய்ய போற?
தலைவர்னு சொல்றவன் வந்து 50,000 ரூபாய் கொடுத்தா கொடியாட்டுறான். அவனுக்கு தொண்டர்னு சொல்றவங்க 200 ரூபா வாங்கிட்டுனா கொடியாட்டுறான். அப்ப நீ இவனுக்கு வந்து 50,000 ரூபா கொடுத்தா போதும், அவன் தொண்டர்களுக்கு 200 ரூபா கொடுத்தா போதும். அந்த இருமாப்பு தானே அவன் வந்து கவினுடைய படுகொலைக்கு ஒரு இரங்கலோ ஒரு எப்படி சொல்றது ஒரு இடங்களோ நேர்ல வந்து ஒரு வருத்தமோ தெரிவிக்கலைன்னா அவன் இந்த நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவருங்க. நீ என்ன மாற்றத்தை புடுங்கிற போற? நீ என்ன புடுங்கிற போற? அதுக்கடுத்து வந்து நாங்க தான் மாற்றம், இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக இருக்கக்கூடிய நாங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி தான் மாற்றாக இருக்க போனா, தென் தமிழகத்தில் குறிப்பாக திருநெல்வேலியை சேர்ந்தவர் தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் இருக்காரு. நயினார் நாகேந்திரன் தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில தான் அவர் இப்ப எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பகுதியில தான் நிறைய கொலை நடக்குது. நீ எத்தனை போராட்டம் பண்ண? எத்தனை போராட்டம் பண்ண? நீ பண்ணணும்ல. அரசியலுக்காகவாச்சும் நீ இந்த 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 மக்களுக்காக நீ பேசணும்ல. என்ன பேசியிருக்க நீ? அப்ப இந்த மக்களை வந்து நீங்க ஒரு மூடர்களா நினைக்கிறியா, ஒரு முட்டா பயல்களா நினைக்கிறியா, ஒரு வாக்கு போடும் கூட்டமா இவங்க வந்து ஒரு எதுவுமே இல்லாம. அதே தான் இப்ப என்ன சொல்றதுன்னா, வாட்ஸ்அப் ஆரம்பிச்சோம் அவன் ஒரு தலைவர், இன்ஸ்டால ரீல் போட்டா அவன் ஒரு தலைவர். என்னடான்னு கேட்டா ஒரு ஒண்ணு இன்னும் எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இதை சொல்றதா வெக்கமா இருக்கு எனக்கு. ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சுட்டு ஒரு தலைவர்னு சொல்றான் அவன். என்னன்னு கேட்டா தேவேந்திர குல வேளாளருக்கு 24% இடஒதுக்கீடு வேணும்னு சொல்றான். டேய், இங்க இருக்கிறதே 59% தான்டா, எப்படா அப்படி 24 சொல்? இல்ல நாம தான் இங்க பெரிய ஜாதி, நமக்கு கொடுத்துட்டு போதான். அப்ப இப்படி தாண்டா இப்படி தாண்டா உங்களை மதிப்பான், இப்படிதான் உங்களை பார்ப்பான். காலத்துக்கும் வீர வணக்கமும் இரங்கல் கூட்டமும் இப்படியே நடத்திட்டு இன்னும் 10-20 வருஷம் இருப்போம். அப்படி நாங்களும் மண்டாய போறோம். எங்களுக்கு பின்னாடி நாங்களாச்சும் பேசுறோம், ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச அரசியலாச்சும் பேசுறோம். எங்களுக்கு பின்னாடி வரோம், அதுவும் பேசுவானா பேச மாட்டானான்னு தெரியல. அது வீர வணக்க வால் போஸ்ட் கூட ஒட்டுவானா ஒட்ட மாட்டான்னு கூட அதுவும் தெரியல. இப்படிதான் இந்த சமூகத்துடைய நிலவரம் நிலை இருக்கு. அதனால் தம்பி கவின் படுகொலையை ஒரு நம்ம வந்து கவின் படுகொலையை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்னு சொன்னா, தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய ஒரு ஒற்றுமைக்கான ஒரு விதையாக தம்பியினுடைய இறப்பை நாம் எடுத்துக்கொண்டு இனிவரும் காலங்களில் கவின் படுகொலை என்பது இறுதியாக இருக்கட்டும், இனிவரும் காலங்களில் இது போன்ற கொலைகள் நடைபெறாமல் இருப்பதற்கு தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். எந்த ஒரு எதிர்ப்பையும் எந்த ஒரு எதிரியையும் ஓரணியில் நின்று நாம் எதிர்கொள்ள வேண்டும். இந்த அரசியல் தளத்திலும் சமூக தளத்திலும் எந்த எதிரியையும் எந்த நேரத்திலும் எந்த களத்திலும் நாம் வென்றாக வேண்டும், வென்றாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த இனிய நிகழ்வை ஒருங்கிணைத்த பகுஜன் திராவிட கட்சிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி.